Shiva media YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் சிறுமுகை காட்டிலிருந்து கோவை மாவட்ட ஆட்சியர் சங்கர் அவர்களோடு பேச்சுவார்த்தைக்காக சென்ற அர்ஜுனனை கோவையில் இருக்கக்கூடிய சர்க்கியூட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு ஆய்வு மாளிகையில் போலீஸார் கொண்டு போயிட்டு உங்களுக்கு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி உள்ளே வச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு அர்ஜுனனால் அந்த இடத்துலேருந்து வெளியில் வர முடியல அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருந்தோம். கோவை சர்க்கியூட் ஹவுஸுக்கு போகும்போதே காவல்துறை அதிகாரிகள், அதாவது மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாமலேயே அவரோட சேர்ந்துடுறாங்க. தலைமையிலிருந்து வந்த உத்தரவின் அடிப்படையில் இவங்களையெல்லாம் நீங்கள் கூட வச்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் அப்போ போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்த கருப்புசாமியும் ஏடிஎஸ்பியாக இருந்த அசோக்குமாரும் மாவட்ட ஆட்சியரோட போயிடுறாங்க. கிட்டத்தட்ட 11, 11:15 மணிக்கெல்லாம் அர்ஜுனன் சர்க்கியூட் ஹவுஸுக்கு உள்ளே போயிடுறாரு. போனதுக்கு பிறகு அப்போ அவருக்கு உதவியாளராக போன இன்ஸ்பெக்டர் கருப்புசாமி, நான் இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கிற செய்தியை கலெக்டருக்கு சொல்லிவிட்டு கலெக்டர் இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்துடுவார் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இரவு 12 மணிக்கெல்லாம் மாவட்ட ஆட்சியர் அங்கே வந்துடுறாரு. அர்ஜுனனை பார்த்துட்டு, நீங்கள் வெளியில் இருக்கிற மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போனால் அங்கே உங்களை போலீஸார் கண்காணிப்பாங்க, பத்திரிக்கைக்காரங்க வந்து தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க. எப்படியும் காலில் இருக்கிற இந்த புண்ணுக்கு நீங்கள் ஒரு குறைந்தது 10-15 நாளாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு இது இருந்தால் சரியாக இருக்கும். இங்கே உங்களுக்கு ஒரு தனியாக நர்ஸும் டாக்டரும் வந்து எல்லாமே பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு சொல்லிவிட்டு, உங்களுக்கு என்ன வசதிகள் வேண்டுமானாலும் எங்களுடைய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கருப்புசாமி கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு டாக்டர் வர்றாங்க. டாக்டரும் ஒரு நர்ஸும் வந்து அவருடைய புண்ணுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு ஊசி மருந்து மாத்திரைகளெல்லாம் கொடுத்துட்டு அதை கருப்புசாமிகிட்ட கொடுத்து எத்தனை வேலைக்கு எவ்வளோ மாத்திரைகள் சாப்பிடணும் அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லிட்டு போயிடுறாரு. மீண்டும் காலை 10 மணிக்கு வரேன்னு சொல்லி டாக்டர் போயிடுறாரு. அதுக்கு பிறகு அர்ஜுனன் அந்த ஆய்வு மாளிகையிலேயே தங்கியிருக்காரு. அப்போ காவல்துறை ஆய்வாளராக எஸ்டிஎஃப்ல பணியாற்றி கொண்டிருந்த கருப்புசாமி இப்போ ஓய்வு பெற்று மதுரையில் தங்கியிருக்காரு. அவரை நான் சந்தித்து பேசும்போது முதல் நாள் இரவு வந்தப்போ அர்ஜுனங்கிட்ட நான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காத அளவுக்கு தான் பேசினேன். அர்ஜுனனை பற்றியோ அவங்களுடைய குடும்பத்தை பற்றியோ எந்த விவரமும் எனக்கு தெரியாத மாதிரி தான் அவங்ககிட்ட நான் பேச ஆரம்பித்தேன். நீங்கள் எந்த ஊர், என்ன பண்ணிட்டுருக்கீங்க, உங்கள் அண்ணன் யார், குடும்பம் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பேச ஆரம்பித்ததுக்கு பிறகு அவனே தான் நான் தான் வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனன் அப்படின்னா, எதுக்காக நீங்கள்லாம் காட்டுக்கு போனீங்க நான் கேட்டதுலேருந்து கடந்த காலத்தில் நடந்திருக்கிற அவனுடைய வரலாறுகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வந்தான். அன்றைக்கு இரவு எதுவும் பிரச்சனை இல்லை, நான் பேசாமல் பொழுது விடி வரைக்கும் ஓடிடுச்சு. அவனும் மருந்து மாத்திரைகள் கொடுத்த தாக்கத்தில் படுத்து தூங்கிட்டான். அதுக்கு பிறகு நான் அந்த அறைக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தேன். மறுநாள் இரவு அர்ஜுனன்கிட்ட நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு டிசிஎஃப் ஸ்ரீனிவாசை பற்றி நான் விசாரித்தேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் என்ன நடந்துங்கிறது நானும் அந்த செங்கப்பாடிக்கு போய் எல்லாத்தையுமே விசாரிச்சிருந்தேன். டிசிஎஃப் ஸ்ரீனிவாசை பற்றி விசாரிக்கும் போது அவர் ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிற மாதிரி நல்லபடியாக தான் சொன்னால், அவரை பற்றி தவறான கருத்துக்கள் எதுவும் சொல்ல. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நபரை நம்பி உங்கள் அண்ணனை பார்க்க வந்த ஒருத்தரை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் சுட்டுக் கொள்ளலாமா? இதுக்கெல்லாம் உங்களுக்கு தண்டனை கிடைக்காம போகுமா?
காவல்துறையோ சட்டமோ உங்களுக்கு தண்டனை கொடுக்கலனாலும் இறைவன் உங்களுக்கு தண்டனை கொடுப்பார் இல்லையா அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது இன்ஸ்பெக்டர் கருப்புசாமி சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, மற்றவங்களை காட்டிலும் முடிஞ்ச அளவில் மனசாட்சியோடு நடந்தக்கூடிய ஒரு நபர். அவருடைய பேச்சு அர்ஜுனன் ஒரு மாதிரி உறுத்தி இருக்குது. அன்றைக்கி ராத்திரி முழுக்கவும் அர்ஜுனன் தூக்கம் இல்லாமல் இருந்திருக்காப்புல. அதை நினச்சி நினச்சி கொஞ்சம் வேதனைப்பட்ட மாதிரியும் தெரியுது. திரும்பவும் பின்னால் யாராவது போலீஸ்காரங்களையோ அல்லது போலீஸ் வேணும் அந்த பக்கம் போகிறத பார்த்தா உடனே டென்ஷன் ஆகி துப்பாக்கி எடுத்துகிட்டு தாயலி இவன்லாம் எதுக்கு வந்திருக்கான், சுடாம விட மாட்டேன் அப்படிம்பா. இப்படியே பேசிகிட்டு இருந்தேன். அவனுக்கும் தூக்கம் வரல. துப்பாக்கியை நெஞ்சு மேலே வச்சுக்கிட்டு முழுக்க யோசனையிலே இருந்தான். நானும் உட்காந்துருக்க முடியல. எனக்கும் முதல் நாள் இரவும் சரியாக தூங்கலை, பகலும் தூங்கலை. இரவு எனக்கு கடுமையான தூக்கம் வந்தது. இவன் எப்படி உள்ளே வச்சுக்கிட்டு துப்பாக்கியோடு உட்காந்துருக்கணும், பக்கத்தில் நம்ம படுத்து தூங்க முடியும் அப்படின்ட்டு துண்டையெல்லாம் வெடித்து தரையில் படுக்கிறதுக்கு தயாரானாலுமே நான் தூங்க முடியாத ஒரு சூழல்லே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மன நிம்மதிக்காக நான் தியானம் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 1.5 மணி நேரம் தியானம் பண்ணி முடித்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. சரி, அர்ஜுனன் உள்ளேயே படுத்துக்கிட்டோம், இவனை உள்ளே படுக்க வச்சு கதவை பூட்டிட்டு நம்ம வெளியில் படுத்துக்குவோம் அப்படின்ட்டு துண்டை எடுத்து வெளியில் விரித்து போட்டு படுத்துட்டு கதவனுடைய வெளிப்பக்கத்தை தாப்பால் போட்டு வாசல்லையே படுத்துக்கிட்டேன். விடிய வரைக்கும் நிம்மதியாக தூங்கினேன். காலையில் எழுந்திரிச்சு அவனுக்கு தேவையான அடிப்படை வேலைகளெல்லாம் பேஸ்ட்டு ப்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து பல் விளக்க சொன்னதுக்கு பிறகு 9 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் சங்கர் அர்ஜுனனை பார்க்கறதுக்கு வந்தார். வரும்போதே அவர் கூட ஆர்ட்லியாக எங்கள் ஏடிஎஸ்பி அசோக்குமார் சார் வந்தார். ரெண்டு பேரும் வெளியில் வரும்போதே, சார் அர்ஜுனா கையில் துப்பாக்கி இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு நான் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னேன். நேராக உள்ளே போனாங்க. போனதுக்கப்புறம் அர்ஜுனனுடைய கால் எப்படி இருக்குது எனக்கெல்லாம் பேசிட்டு, என்ன உங்கள் அண்ணன்கிட்ட தான் இது கேசட் வரல, என்றைக்கு வந்துருமா அப்படின்னு கேட்டாங்க. நான் இங்கே வந்துட்டேன்னு ஒரு கேசட் பேசி அனுப்புனா அவங்ககிட்ட வந்து பதில் வரும் அப்படின்னு சொன்னாப்புல, சரி நீங்கள் பேசி அனுப்புன்னு ஒரு கேசட்லாம் பேசி அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு பக்கத்தில் இருந்த அசோக்குமார் சார்கிட்ட, தம்பி வச்சுருக்கிற துப்பாக்கி எல்லாம் சரியாக இருக்கா, பேரல் பைப் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருங்க, உடனே இதை ரிப்பேரிங் சென்டரில் கொடுத்தது முடியுங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு அர்ஜுனா கையில் இருந்த SLR துப்பாக்கி எடுத்து ஏடிஎஸ்பி அசோக்குமார்கிட்ட கொடுத்துட்டாரு. அசோக்குமார் சாரும் துப்பாக்கி வாங்கிட்டு வெளியில் வந்துட்டார். அதுக்கு பிறகு தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. சரி, இனிமேல் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற முடிவில் அர்ஜுனனும் அதுக்கு பெரிய அளவில் மறுப்பு சொல்ல, துப்பாக்கி கொடுத்துட்டு பேசாமல் உட்காந்துட்டான். அன்னைக்கு இரவு நான் தொடர்ந்து பேசும்போது, உன்னுடைய குடும்பம் என்ன, மனைவி எப்போ கல்யாணம் பண்ணீங்க, காதல் திருமணமா, பெற்றோர்கள் பார்த்து திருமணமா, குழந்தை எப்படி பிறந்தது, மனைவியோட எங்கெங்கெல்லாம் போயிருக்க, இப்படி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவனுடைய மனதில் குடும்ப பாசத்தையும் குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய அந்த புத்திர பாசத்தையும் ஏற்படுத்தினேன். கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் நான் இதையெல்லாம் பேசி முடித்ததுக்கு பிறகு ராத்திரி கோன்னு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனை தைரியப்படுத்தி, பயப்படாத, ஒன்றும் தைரியமாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய மனைவியை பார்க்குறியா அப்படின்னு சொன்னேன். சரி சார் அப்படின்னா மறுநாள் காலை வீரப்பன் தம்பி அர்ஜுனனுடைய மனைவி தங்கம்மாளையும் குழந்தை பையன் பொண்ணு 3 பேரையும் கார் வச்சு கூட்டிகிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் அவங்களோட ஃப்ரீயாக பேச விட்டுட்டேன்.
பேசும்போது மனைவி மட்டும் பக்கத்தில் போய் பேசுகிறாங்க, பொண்ணும் பையனும் கிட்டேயே போக மாட்டேன்ட்டாங்க. ஒரு கட்டத்தில் நானும் போராடி அந்த பொண்ணோட பக்கத்தில் போய் அவன் தொட்டு பார்க்குற அளவுக்கு கிட்டத்தில் நின்று போயிடுச்சு. ஆனால் பையன் பக்கத்துலேயே போகல, தூரமாகவே நின்றுட்டான். அவங்கள திரும்பி அனுப்பி விட்டதுக்கு பிறகு ஒரு அப்பங்கிட்ட பையன் வராத அளவுக்கு நடந்திருக்கீங்கன்னா நீ எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்க பாரு அப்படின்னு பேசி அவனுடைய மனதை ஓரளவுக்கு நான் சரி பண்ண முடிஞ்சது. கடந்த காலங்களில் தான் செய்த குற்றத்துக்காகவும் தான் அண்ணனோடு சேர்ந்து பல அதிகாரிகளையும் பொதுமக்களையும் சுட்டு கொண்டதுக்காக கண்ணீர் விட்டு அழுதான். இனிமேல் அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாதுன்ட்டு. இரவு நேரத்தில் எங்கூட உட்காந்து தன்னுடைய குடும்பத்தை நினைத்தும் தன்னுடைய வாழ்க்கை திசை மாறி போனதை நினச்சி அழுதாலும், பகலில் போலீஸை பார்த்தாவோ அல்லது போலீஸ் வண்டியை பார்த்தாவோ உடனே டென்ஷன் ஆகி துப்பாக்கியை எடுங்க, அவனை தூக்கி காலி பண்ணிடுறேன், இவனை எல்லாம் விடக்கூடாது, அரக்கர்களை எல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவான். இந்த நிலையிலேயே போயிட்டு இருந்தது. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பிறகு வீரப்பன் 1000 கோடி ரூபா பணம் வேணும், தன்னுடைய எதிர்கால வாழ்வு பாதுகாப்புக்காக கருங்கல் குவாரிகள் அமைக்கிறதுக்கு அனுமதி வேணும், ஆயுதங்களை வச்சுக்கிட்டு நடமாடுறதுக்கு அனுமதி வேணும், தன்னுடைய உறவினர்கள் மற்றும் தெரிஞ்சவங்க மேலே போட்டிருக்கிற வழக்குகளெல்லாம் வித்ட்ரால் வாங்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையெல்லாம் வரும்போது மற்ற கோரிக்கைகளெல்லாம் பரிசீலிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 1000 கோடி ரூபா பணம் கொடுக்கறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை, ஒரு ரூபா கூட சட்டத்தின்படி உங்களுக்கு தர முடியாது, அதை நான் எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி கலெக்டர் சொன்னார். இல்லை, எங்கள் அண்ணன் சொல்லியிருக்கா நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னாப்புல. ஒன்றும் இல்லை, மற்ற கோரிக்கைகளை பற்றி பேசிக்கலாம், பணம் தர்றதுக்கு சட்டத்தில் இடம் இல்லைங்கிறது மட்டும் நீ பேசி அனுப்பு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நான் டேப் ரெக்கார்டு எடுத்து கொடுத்தேன். அர்ஜுனன் பேசினா வருவாய்த்துறை அலுவலர்கள் மூலமாக அதை கொடுத்து அனுப்பிவிட்டு சிறுமுகை காட்டுப்பகுதியில் இருந்த வீரப்பனுக்கு போச்சு. போனதுக்கு பிறகு வீரப்பங்கிட்ட இருந்து ஒரு கேசட் வருது. அந்த கேசட்டில், டே அர்ஜுனா, நான் நினச்சது சரியாக போயிடுச்சு, உன்னை போலீஸ்காரங்க சுற்றி பிடிச்சிட்டாங்கடா, நீ போலீஸ்காரங்க சொல்கிறதான் பேசிகிட்டு இருக்க, நீ யாருடைய தம்பிங்கிறத மறந்துட்ட, நான் வீரப்பனுடைய தம்பி, எந்த இடத்துலையும் நீ பயப்படக்கூடாது, தைரியமாக நின்று பேசு, துப்பாக்கியெல்லாம் கையில் வச்சிருக்கியா, சர்வீஸுக்கு கிர்வீஸுக்கு வாங்குறேன்னு சொல்லி வாங்கி ஏமாத்திர போகிறானுங்க, இல்லை நான் துப்பாக்கியில் பேரலை அடைச்சோ அல்லது தோட்டாவை கிராஸில் வெடிக்கிற மாதிரியோ அல்லது டம்மி தோட்டாவையோ கொடுத்துட்ருவானுங்க, ரொம்ப கவனமாக இரு, துப்பாக்கியெல்லாம் எந்த காரணம் கொண்டு கொடுத்துறாத, எனக்கு தெரியும் உன்னை சுற்றி போலீஸ் வந்துட்டாங்க அப்படிங்கிற துணியில் பேசி சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு காட்டுக்குள்ளே வரப்பாரு அப்படின்னு சொல்லி வீரப்பன் கேசட் அனுப்பியிருந்தாப்புல. உள்ளபடியே அர்ஜுனனுக்கும் பக்கத்தில் இருக்கிறது போலீஸ்னு தெரியாது. ஏற்கனவே பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு போயிருந்த பேபி வீரப்பன் கூட தான் நானும் போயிருந்தேன். அவனுக்கும் கூட தன்னோடு வந்தது போலீஸ் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த ரெண்டு விவகாரத்தையுமே வீரப்பன் காட்டுக்குள்ளிருந்தே போலீஸ் எப்படி செயல்படும், போலீஸ் எந்த மாதிரியெல்லாம் சுற்றி வளைப்பாங்க, எந்த மாதிரிலாம் நெருங்கி வருவாங்க அப்படிங்கிற அத்தனை விஷயத்தையுமே கற்று வச்சுருந்தான். உள்ளபடியே வீரப்பன் நல்ல வழியில் வாழ்ந்து ஒரு ஆளுமை மிக்க நபராக இருந்திருந்தான்னா மிகப்பெரிய திறமை உள்ள ஒரு ஆளாக வந்திருப்பார். என்ன குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதுனால அவனால் சரியான பாதைக்கு வர முடியாமல் போயிட்டுது அப்படிங்கிறதே கருப்புசாமி பதிவு பண்ணுறாரு. இதுக்கு பிறகு இந்த நேரத்திலேயே வீரப்பன் தன்னுடைய கோரிக்கைகள் குறித்து 2-3 கேசட்டில் அனுப்பிடுறாரு. அங்கிருந்து வந்த பதில் எதுவுமே சரியானதாக இல்லை அப்படிங்கிற சூழலில் அர்ஜுனனை நீ உடனடியாக காட்டுக்குள்ளே திரும்பி வந்துரு, ட்ரீட்மெண்ட் போதும், இனிமேல் இங்கிருந்து பார்த்துக்கலாம், ஒரு 15 நாளைக்கு மருந்து மாத்திரைகள்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கேசட் அனுப்புகிறாரு. ஆனால் அர்ஜுனன் போகிறதுக்கான சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது அர்ஜுனனுக்கு தெரியுது. இந்த சூழல்லையே வீரப்பன் தனக்கு கிடைச்சிருந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வால்டர் தேவாரத்துக்கு ஒரு ஆடியோ கேசட் அனுப்பி கொடுக்குறாரு. அந்த ஆடியோ கேசட்டில் தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய மனைவி மற்றும் தன்னுடைய தோழர்கள் கூட இருந்த ஆட்களுடைய மனைவிகள் சொல்லியிருந்த பேச்சுக்களை எல்லாமே கேட்டுட்டு, ஏன்னா அந்த ஆடியோ கேசட்டில் வீரப்பனுடைய மனைவி உள்ளிட்ட பலரும் பெரிய அளவிலான தங்களுக்கு நடந்த சித்திரவதைகளை சொல்லினாலும் எங்களை எல்லாருமே நிர்வாணமாக நிற்க வச்சு ஒரு வாரம் 10 நாள் ரூமில் அடைச்சி வச்சுருந்தாங்க. தொடர்ந்து கண் தெரியாத அளவுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற அந்த கொடுமைகளெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் கேட்ட வீரப்பன் வால்டர் தேவாரத்துக்கு அனுப்பின அந்த கேசட்டில் உங்களுடைய டிபார்ட்மெண்ட் ஆளுகளுக்கு வேணால் கழுதையை வாங்கி கொடுங்க, அதுதான் சரியாக இருக்குது, ஏன்டா பொம்பளைங்களை பிடிச்சிட்டு போய் இந்த மாதிரிலாம் அட்ராசிட்டி பண்ணுறீங்க, நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் வா என்னோட சண்டைக்கு வா, அதை விட்டுட்டு ஏன் பொம்பளைகளெல்லாம் பிடிச்சி சித்திரவதை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வால்டர் தேவாரத்தை ரொம்ப இழிவாக பேசி ஒரு ஆடியோ கேசட் கொடுத்து அனுப்புகிறாரு. இந்த ஆடியோ கேசட் சென்னைக்கு போனதுக்கு பிறகு வால்டர் தேவாரம் அங்கிருந்து ஒரு பெரும் படையோடு கிளம்புறாரு. அந்த படை 28/12/1994 அன்னைக்கு ஒரு ஆப்ரேஷனுக்கு திட்டம் போடுறாங்க. அன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட 6 மணிக்கெல்லாம் பொழுது விடிந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்த பிறகு, அது பனிக்காலம், கிட்டத்தட்ட 8 மணி வரைக்கும் மக்கள் நடமாட்டம் இருக்கிறது தெரியாத அளவுக்கு மூடு பனி பெஞ்சிட்டு இருந்த அந்த காலம். அந்த சூழலில் 6 தனித்தனி அணிகளாக தமிழ்நாடு அதிரடிப்படை பிரிக்கப்படுது. இந்த ஆப்ரேஷனுக்கு கர்நாடக அதிரடிப்படை இவங்க கூப்பிடவே இல்லை, தமிழ்நாடு அதிரடிப்படை மட்டுமே வர்றாங்க. இந்த சூழலில் தான் 25, அதாவது கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையில் நான் வீரப்பன் தங்கியிருந்த அந்த காட்டுப்பகுதியில் வீரப்பனை தங்கி அவர்கிட்ட நடந்த அந்த விவகாரங்களை பற்றி எல்லாமே ஒரு நேர்காணல் எடுத்துக்கிட்டு அன்று மாலை நான் காட்டை விட்டு வெளியில் வந்துடுறேன். சென்னை போயிட்டு 27ஆம் தேதி இரவு நான் மீண்டும் மேட்டுப்பாளையம் வந்துடுவேன். 28ஆம் தேதி உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த காலகட்டத்தில் வீரப்பன் என்னை கடந்து இன்னும் சில பத்திரிகையாளர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் என்னோடு அந்த கட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்த இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய ரிப்போர்ட்டர் சஜீஷ், இந்துனுடைய ரிப்போர்ட்டர் பழனியப்பன், அப்போ தினமணியினுடைய ரிப்போர்ட்டராக இருந்த உமாபதி, இன்னும் மதுரையை சேர்ந்த வாடிப்பட்டி தினமலர் ரிப்போர்ட்டர் பாலகிருஷ்ணன், கடலூரை சேர்ந்த இப்போ தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் டியூஜேவனுடைய செக்ரட்டரியாக இருக்கார் கடலூர் ரமேஷ், இவங்க எல்லாருமே ஒரு டீமாக நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டமிடுதலோடு இருந்தேன். எங்களை சந்திக்கிறதுக்காக 28ஆம் தேதி காலை வீரப்பன் அவங்க தங்கியிருந்த தட்டப்பள்ளம் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து மீண்டும் காந்தப்பள்ளம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு, அதாவது காந்தப்பள்ளமும் ஒளியூரும் ரெண்டு ஊருக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதிக்கு நாங்கள் வந்துட்டு அங்கேருந்து உங்களுக்கு ஆள் அனுப்புகிறேன், ஒரு 1.5 மணி நேரத்தில் நீங்கள் எங்களை வந்து பார்த்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த சந்திப்பு 28ஆம் தேதி மாலை ஒரு 5 மணி அளவில் நடக்கிறதுக்காக நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் நானும் காட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். வீரப்பனும் 28ஆம் தேதி காலையில் அந்த இடத்துலேருந்து கிளம்பி தட்டப்பள்ளத்துலேருந்து வெளியில் வந்துடுறாரு. இந்த நேரத்தில் திட்டமிட்டபடி தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய 6 படைப்பிரிவுகளும் அந்த பகுதியை சுற்றி வளைச்சிட்றாங்க. வால்டர் தேவாரம் தலைமையில் போன அந்த டீம் வேட்டைக்காடு அப்படிங்கிற இடத்துலேருந்து கோத்தகிரி போகிற வழியில் அந்த இடம் இருக்குது, கீழே இறங்கி வர்றாங்க. சோலூர் மட்டம் பகுதியிலிருந்து வால்டர் தேவாரத்தினுடைய தலைமையிலான அந்த டீமுக்கு சப்போர்ட்டாக எஸ்பி சஞ்சய் அரோரா தலைமையிலான ஒரு டீம் வருது. அதே மாதிரி சென்னமல்லன் அசோக்குமார் தலைமையிலான ஒரு டீம் பவானிசாகர் அணை பகுதியை கடந்து, அதாவது மாயாற்று பகுதியை ஒட்டி இருந்து தட்டப்பள்ளம் நோக்கி போகிறாங்க. இன்னொரு படைப்பிரிவு வேடர் காலனி பகுதியிலிருந்து வடக்கு பக்கம் வர்றாங்க. இன்னொரு படைப்பிரிவு லிங்காபுரம் ஊர் பகுதியினுடைய வடக்கு பக்கத்திலிருந்து போகிறாங்க. இதுக்கிடையில் இன்னொரு 30-40 பேர் கொண்ட 3-4 குழுக்கள் பரிசல் வழியாகவே காந்தப்பள்ளம் வழியாக அந்த தட்டப்பள்ளத்தை நோக்கி போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 பகுதியிலிருந்து வீரப்பன் இருந்த அந்த காட்டுப்பகுதியை நோக்கி போகுது. இதுக்கு முன்பாகவே இந்த பகுதியில் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த சில காவலர்கள் பயிற்சி பெற்றுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கள உளவுத்துறையாக பயன்படுத்தி அந்த பகுதிக்குள்ளே அவங்கள தைரியமாக உள்ளே போய் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஏன்னா பழங்குடி இளைஞர்கள் காவல்துறையில் இருக்கிறவங்கள பார்த்தாலும் பெரிய அளவு வித்தியாசம் தெரியாது. அவங்களுக்கு காடுகளை பற்றிய ஓரளவுக்கு தரவுகள் எல்லாமே தெரிஞ்சிருந்ததுனால அவங்க மூலமாக கிடைச்ச தகவலின் அடிப்படையில் கடம்பூரான் அப்படிங்கிற ஒருத்தர் வீரப்பன் குழுவிலிருந்து வெளியில் வர்றாரு. அவரை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் பத்திரிகையாளர் சந்திப்புக்காக 28ஆம் தேதி வீரப்பன் போகிற செய்தி கிடைக்குது. இந்த செய்தியை தெரிஞ்சதுக்கு பிறகு அதிரடிப்படை நிச்சயமாக டிஎஸ்பி சிதம்பரநாதன் இருக்கிற இடத்துல வீரப்பன் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அதனால் அவரை நம்ம மீட்டரலாம் அப்படிங்கிற முடிவில் கீழே இறங்கி வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 11:45 12 மணி அளவில் அந்த தட்டப்பள்ளத்தில் தங்கிய அந்த வீரப்பன் குழுவை தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோபால்சாமி தலைமையிலான வந்த டீம் முதல்ல ரீச் ஆகி பார்த்துட்றாங்க. அந்த டீமில் நெல்லை துரைசாமி அப்படிங்கிற ஒருத்தர் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரர் இருக்கார். அவர் தான் வீரப்பன் குழுவை முதல்ல பார்க்குறாரு. பேபி வீரப்பன் ஒரு ஓடையினுடைய அந்த கரையில் உட்காந்து ஏதோ துப்பாக்கியை சரி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. எதிர்பக்கம் இருந்து பார்த்த துரைசாமி பாறை சந்தில் நடந்து வரும்போது அந்த சத்தம் பேபி வீரப்பனுக்கு கேட்டது. பேபி வீரப்பன் உடனடியாக துப்பாக்கி எடுத்து ஃபயர் பண்ணிடுறாரு. இதில் துரைசாமிக்கு அடிபட்டுருது. அடிபட்டாலும் துரைசாமி தொடர்ந்து அந்த குண்டு அடி வாங்கிட்டு பேபி வீரப்பன் இந்த பக்கத்தை நோக்கி ஓடுறாரு. இவருடைய துப்பாக்கியிலிருந்து தோட்டாவை ஏற்றி விட்டு ஃபயர் பண்ணுறாரு. ஆனால் பேபி வீரப்பன் அதுக்குள்ளே புள்ளிமான் குதிச்சு ஓடுற மாதிரி தப்பிச்சு ஓடிடுறாரு. அதுக்கு பின்னால் வந்துக்கிட்டு இருந்த காளிதாஸ் இந்த செய்தியை சொல்கிறாரு. காயம் பெற்றிருந்த சூழ்நிலையிலையும் துரைசாமி ஓடினார், நாங்களும் ஓடினோம். ஆனால் அந்த ஓடையை கடந்து நாங்கள் அந்த ஓட்டுறதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஆகிட்டு அவங்க அங்கேருந்து தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாரு. இந்த சூழலில் என்ன நடந்ததுன்னா, அப்போ காட்டுக்குள்ளே இருந்த ஆசிரியர் சேகர் ராஜா கிட்ட நான் பேசும்போது, காலையில் ஒரு 11 மணிக்கு நான் குளிச்சுட்டு என்னுடைய உடைகளையெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு பின்னால் இருந்த பாறை மேலே குஞ்சான் உட்காந்துட்டு இருந்தார். அவருக்கு பக்கத்தில் பேபி வீரப்பன் இருந்தாப்புல. நான் குளிச்சுட்டு வெளியில் வர நேரம் குஞ்சான் பாறையிலேருந்து எட்டி குச்சி ஒடியாந்து, ஐயா சுற்றி இராணுவம் வந்துக்கிட்டு இருக்குங்க, மேற்கிருந்து நிறையா வர்றாங்க, ஒடியாங்கய்யா போயிடுவோம் அப்படின்னு சொன்னால், நாங்களும் டிஎஸ்பி மாமா ஏட்டு மாமா எல்லாமே உடைகளை எல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருந்த பையை தூக்கிட்டு டக்கு நாங்கள் இருந்து கிளம்புனோம். எங்களுக்கு பின்னாலேயே போலீஸ் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அந்த பாறை ஒட்டி இருந்த ஒரு சின்ன கரட்டு மேலே ஏறிட்டு இருக்கும்போது எங்களுக்கு பின்னால் போலீஸ் வந்துக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. அவங்க நம்ம அந்த காலகட்டங்களில் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஆண்டனா மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சுக்கிட்டு எங்களை நோக்கி வர்றாங்க. அந்த எக்யூப்மெண்ட் மூலமாக பக்கத்தில் ஏதாவது மனித நடமாட்டமோ விலங்குகளுடைய நடமாட்டமோ இருந்ததுன்னா அதை அந்த பீப் சவுண்டு கொடுக்குது, அதை வச்சு எங்களை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வந்துக்கிட்டு இருக்கிறது நமக்கு பாதுகாப்பு தான், எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களோட வீரப்பன் குழுவை சேர்ந்த பேபி வீரப்பன், மாதேசு, ரங்கசாமி, ஐயந்துரை 4 பேர் இருக்காங்க. இவங்களும் அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, அவங்க இவங்களை பார்த்து சொல்லும்போது நமக்கு தேவையில்லாமல் கொண்டடிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போலீஸ் இராணுவத்தினுடைய அந்த பார்வையிலிருந்து நம்ம கண்ணில் தப்பிச்சு போயிடணும் அப்படிங்கிற முடிவில் நாங்களும் அங்கேருந்து வேக வேகமாக கிளம்பி ஓட ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் நடந்து சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு 24 நாளுக்கு முன்னால் எங்களை எந்த இடத்துல வீரப்பன் கடத்தினாரோ அந்த இடத்துக்கே நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். நாங்கள் அங்கே வந்து சேரும்போது எங்களுக்கு எதிர்பக்கம் காந்தப்பள்ளம், காந்தையூர், உளியூர் போகிற வழி, ஆளூர் போகிற வழி, இந்த எல்லா இடத்துலையுமே போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க, மோப்ப நாயம் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் காந்தப்பள்ளத்தில் 3 வேன் போலீஸ் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. சரி, இவங்கள கண்ணில் மாட்டோம்னா நமக்கு சிக்கலாயிரும், ஏன்னா கூட வீரப்பனுடைய ஆளுகள் இருக்காங்க, பாதுகாப்பாக நம்ம இங்கேருந்து வெளியில் போகணும் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே சண்முக வாத்தியாருடைய கரும்பு காட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் 8 மணி வரைக்கும் உட்காந்துருந்ததுக்கு பிறகு அங்கிருந்து மாதேசும் பேபி வீரப்பனும் நாங்கள் அண்ணன் வர சொன்ன இடத்துக்கு போகிறோம், நீங்கள் 2 பேரும் கொண்டு போய் வாத்தியாரை பவானிசாகர் அணைக்கு பக்கத்துலேயே அல்லது அவங்க வீட்டிலேயே விட்டுட்டு திரும்பி அந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு ஒரு அடையாளத்தை சொல்லிவிட்டு அந்த இடத்துக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த அடிப்படையில் ஐயந்துரையும் சமையல்காரர் ரங்கசாமியும் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் கரும்பு காட்டை கடந்து காந்தப்பள்ளத்திலிருந்து எங்களுடைய தோட்டத்தை எல்லாம் கடந்து பரிசல் துறைக்கு பக்கமாக வந்துட்டோம். அங்கே பார்க்கும்போது பயன்பாடு இல்லாத ஒரு பரிசல், அதாவது ஆள் இல்லாத ஒரு பரிசல் இருந்தது. அந்த பரிசல் எடுத்து போட்டு நானும் குஞ்சானும் அந்த பரிசலை தூக்கிட்டு வந்து போட்டோம். மீதி நாங்கள் வந்திருந்த எல்லோரும் அப்போ கேரளாவை சேர்ந்த ஒரு 5-6 பேரும் மலையாளம் பேசக்கூடிய ஆளுங்க எங்களோட வந்திருந்தாங்க. அவங்க எல்லாமே ஒரு 14 பேர் பரிசலில் ஏறி நேராக பரிசலை கையிலேயே தண்ணியை வாரிட்டு, அதாவது செருப்பு, பேட்டா செருப்பு, ஸ்லிப்பர் செருப்பை கையில் போட்டு அந்த செருப்பை கையில் வச்சுக்கிட்டு அப்படி தண்ணி வாரிட்டு வர முடியும். அந்த மாதிரி வாரிட்டு விடிய காலை 2 மணிக்கு லிங்காபுரத்துக்கும் சிறுமுகைக்கும் இடையிலிருந்து ரேணுகராஜனுடைய தோட்டத்துக்கு வந்துட்டோம். வந்து சேர்ந்ததுக்கு பிறகு என்னை கூட்டிகிட்டு போய் ரேணுகாராஜன் தோட்டத்தினுடைய பின்பக்கம் இருந்த வயலில் நின்று பேசின ஐயந்துரை, எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரியே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் 3 பேரையும் பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் சொந்தக்காரங்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். இப்போ புறப்பட்டாலும் நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே அண்ணன் வர சொன்ன இடத்துக்கு நான் போயிடுவேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஐயந்துரை சொன்னாப்புல. அப்போ ரங்கசாமியும் நான் கிளம்புறேன்னு தான் சொன்னான். இதை பார்த்ததுக்கு பிறகு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இவ்வளோ தூரம் வந்துட்டு எங்களெல்லாம் விட்டுட்டு மீண்டும் நீங்கள் காட்டுக்கு போகிறீங்க, இங்கேயே இருங்க, நல்லபடியாக வாழ்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் எங்கள் மாமா செஞ்சு கொடுப்பாரு. அரசாங்கத்தையும் போலீஸையும் நம்புங்க, உங்களுக்கு எந்த விதத்திலும் எதிராக இருக்க மாட்டாங்க, பாதுகாப்பாக தான் இருப்பாங்க, நீங்கள் சரணடைஞ்சிருங்க. நாங்கள் இப்போ கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறோம், வருவாய்த்துறை அதிகாரிகளும் போலீஸும் வருவாங்க, நீங்கள் துப்பாக்கி அவங்ககிட்ட கொடுத்துட்டு சரணடைஞ்சிருங்க, அதுக்கு பிறகு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, இருக்கிற கேஸ் எல்லாமே நடத்தி முடிச்சுட்டு நீங்கள் நல்லபடியாக வாழ்றதுக்கு நான் எல்லா ஏற்பாடும் எங்கள் மாமா பண்ணி தருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு சொன்னேன். அதை கேட்ட ஐயந்துரையும் ரங்கசாமியும் சரின்னு சொன்னாங்க. உடனடியாக நான் கோவை மாவட்ட ஆட்சியர் சங்கருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் 3 பேரும் வந்துட்டோம், எங்களோட ஐயந்துரையும் ரங்கசாமியும் இங்கே வந்திருக்காங்க, நாங்கள் ரேணுகராஜன் மாமா தோட்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால், மேட்டுப்பாளையம் இன்ஸ்பெக்டர் முருகேஸ்வரனையும் வட்டாட்சியரையும் நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன், அவங்க நீங்கள் புறப்பட்டு கோயம்புத்தூர் வாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் டிஎஸ்பி முருகேஸ்வரனும் தாசில்தார் வந்தாங்க. அர்ஜுனனும் ரங்கசாமியும் அவங்ககிட்ட அந்த துப்பாக்கியை டிஎஸ்பிட்ட கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நான் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை. எங்கள் 3 பேரையும் ஒரு ஜீப்பில் ஏற்றிட்டு தாசில்தார் போயிட்டார். அவங்க 2 பேரையும் கேரளாவிலிருந்து வந்த அந்த கொஞ்சம் ஆளையும் உளியூர் காந்தப்பள்ளம் பகுதியை சேர்ந்திருக்கிற ஆதிவாசிகள் சிலர் எங்களோட வந்திருந்தாங்க, அவங்களையும் இன்னொரு வேனில் ஏற்றிக்கிட்டு போலீஸ் போனாங்க. துப்பாக்கியை கையில் வச்சிருக்க வரைக்கும் பக்கத்தில் வராமல் இருந்த போலீஸ் துப்பாக்கி அர்ஜுனனும் ரங்கசாமியும் கொடுத்ததுக்கு பிறகு அவங்கள சுற்றி வளைச்சிட்டாங்க. நான் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை. எதிர்காலத்தில் எல்லாமே தப்பு தப்பாக நடந்துடுச்சு. காட்டுக்குள்ளே இருந்தபோது நாங்கள் எப்படி சுதந்திரமாக இருந்தோமோ அந்த மாதிரியோட வெளியில் இருக்க முடியல. காட்டுக்குள்ளே நாங்கள் நினச்சதெல்லாமே நடைமுறைப்படுத்த முடிஞ்சது. வீரப்பன் எங்களோட ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாமே செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் வெளியில் வந்ததுக்கு பிறகு நான் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை. அரசும் காவல்துறையும் எந்த அளவுக்கு மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு நினச்சனோ அந்த மாதிரி நடக்கலை. எல்லாமே தலைகீழாக மாறிட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. வெளியில் வந்த ஐயந்துரையும் சமையல்காரர் ரங்கசாமியும் என்ன ஆனாங்க, போலீஸ் கட்டுப்பாட்டில் சர்க்கியூட் ஹவுஸில் இருந்த அர்ஜுனன் என்ன ஆனார் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.